Hi friends, welcome back to our channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? கண்டிப்பாக நல்லா இருப்பீங்க நம்புகிறேன். இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, டே டு டே லைஃப்பில் எல்லாருக்குமே ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கக்கூடிய கிச்சன் டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸ் தான் ஷேர் பண்ணியிருக்கேன். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். அதுக்கு முன்னாடி நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூட இருக்க பெல் சிம்பிளை கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபர்ஸ்ட் டிப் என்னன்னு பார்க்கலாம். இந்த மாதிரி வடிகட்டி வந்து நம்ம வச்சுருப்போம் இல்லையா, ஜூஸ் வடிகட்டுறதுக்கு அந்த மாதிரி இதுலேயே வந்து சின்ன சைஸ் கூட வச்சுருப்போம். அது இருந்தால் கூட நீங்கள் எடுத்துக்கோங்க. இதை நம்ம இப்போ எதுக்கு யூஸ் பண்ண போகிறோம்னு சொல்லிட்டு பார்க்கலாம். நம்ம வீட்டில் நைஃப்லாம் யூஸ் பண்ணி பண்ணி அதோட ஷார்ப்னஸ் வந்து பார்த்திங்கன்னா கம்மியாக இருக்கும். ஸோ அந்த ஷார்ப்னஸ் வந்து வர வைக்கிறதுக்கு நீங்கள் இந்த மாதிரி அந்த வடிகட்டியை திருப்பி போட்டுட்டு நல்லா இந்த மாதிரி அதில் ஸ்க்ரப் பண்ணி விடுங்க. ஸோ எல்லா சைடும் பண்ணுற மாதிரி ஸ்க்ரப் பண்ணுங்கள். ஸோ எமர்ஜென்சி டைமில் இந்த டிப் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ எவ்வளோ மொக்கையாக இருந்தாலும் கத்தி வந்து நல்லா வந்து பார்த்திங்கன்னா ஷார்ப்பாயிரும். இதுக்காக நீங்கள் போய் சாணம் பிடிக்கணுன்ற அவசியம் கிடையாது. நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய இந்த பொருளை வச்சே நீங்கள் யூஸ் பண்ணுற நைஃப்லேருந்து சிசர்லேருந்து எல்லாத்தையும் வந்து பார்த்திங்கன்னா ஈஸியாக வந்து ஷார்ப் பண்ணி எடுத்துடலாம். ஸோ உங்களுக்கு நல்ல டிஃப்ரென்ஸ் தெரியும். நம்ம கத்தி கட் பண்ணும்போது அந்த அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா கட் ஆகாது. பட் இதில் ஷார்ப் பண்ணிவிட்டு கட் பண்ணி பாருங்கள், நல்லா ஷார்ப்பாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்த டிப் என்னன்னு பார்க்கலாம். முட்டை யூஸ் பண்ணிவிட்டு அந்த முட்டை ஓடை வந்து தூக்கி போட்டுருவோம். இனிமேல் வந்து அதை தூக்கி போடாதீங்க. நிறைய விஷயத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த முட்டை ஓடு வந்து நம்மளுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ அந்த ஓடை வந்து நல்லா கழுவி வாஷ் பண்ணிவிட்டு வெயிலில் காய வச்சுட்டு இந்த மாதிரி ஒரு டப்பாவில் போட்டோ இல்லை இந்த மாதிரி கொட்டாங்குச்சியில் போட்டோ ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க. அதை நம்ம நிறைய விஷயத்துக்கு வந்து யூஸ் பண்ணிக்கலாம். இன்றைக்கி வீடியோவில் நம்ம எதுக்கு இதை யூஸ் பண்ண போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, நெயில் கட்டர் இருக்கும். அந்த நெயில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம கட் பண்ணும்போது சரியாக வந்து கட் ஆகாது. ஏன்னா அதில் ஷார்ப்னஸ் வந்து கம்மியாக இருக்கும். ஸோ அதுக்கு நீங்கள் என்ன பண்ணலான்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி இந்த முட்டை ஓடை வந்து குட்டி குட்டி பீஸாக வந்து கட் பண்ணி விடுங்க. இந்த மாதிரி கட் பண்ணும்போது அந்த நெயில் கட்டர் வந்து நல்லா வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஷார்ப்னஸ் ஆகும். ஸோ உங்களுக்கு பார்க்கும்போதே நல்லா உங்களுக்கு ஒரு டிஃப்ரென்ஸ் தெரியும். இதுக்கப்புறம் நீங்கள் வந்து நெயில் கட்டர் வந்து கட் பண்ணிங்கன்னா நெயில் வந்து அழகாக ஈஸியாக வந்து உங்களுக்கு கட் ஆயிரும். ட்ரை பண்ணி பாருங்கள். இது நெயில் கட்டருக்கு மட்டும் இல்லாமல் நம்ம யூஸ் பண்ணுற சிசர் கூட சில டைம் வந்து பார்த்திங்கன்னா கட் ஆகாது. ஸோ சிசருக்கும் நீங்கள் இந்த டிப்பை வந்து ட்ரை பண்ணிக்கலாம். இப்போ இந்த பேப்பரை வந்து கட் பண்ணி காட்டுறேன் பாருங்கள், எவ்வளோ அழகாக ஷார்ப்பாக உங்களுக்கு கட் ஆகுதுன்னு சொல்லிட்டு நல்லா ஒரு 4 to 5 மடிப்பு மடிச்சுட்டு கூட உங்களுக்கு கட் பண்ணி காட்டுறேன். ஈஸியாக வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் கட் பண்ணி எடுத்துடலாம். அந்த அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு இந்த முட்டை ஓடு வந்து உங்களுக்கு அந்த சிசராக இருந்தாலும் சரி நெயில் கட்டராக இருந்தாலும் அதுக்கு ஷார்ப்னஸ் கொடுக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்த டிப் என்னன்னு பார்க்கலாம். இப்போ இந்த சிங்கை வந்து பாருங்கள், எந்த அளவுக்கு உப்பு கரை படிஞ்சு போயிருக்குன்னு சொல்லிட்டு. நிறைய பேர் வீட்டில் இந்த ப்ராப்ளம் வந்து பார்த்திங்கன்னா ஃபேஸ் பண்ணுவோம். நம்ம என்ன தான் சிங்கை நல்லா க்ளீன் பண்ணி மெயின்டைன் பண்ணி வச்சாலும் அந்த உப்பு கரை வந்து படிஞ்சு போய் சிங்கே வந்து பார்க்குறதுக்கு ஒரு மாதிரி டல் அடித்த மாதிரி இருக்கும். நீங்கள் சிங்கை வந்து க்ளீன் பண்ணுறதுக்கு என்ன டிப் யூஸ் பண்ணுவீங்கன்னு கமெண்ட் பாக்ஸில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். இன்றைக்கி வந்து இந்த உப்பு கரை படிஞ்சு போயிருக்க சிங்காக இருந்தாலும் சரி வாஷ் பேஷனாக இருந்தாலும் இந்த மெத்தடில் நீங்கள் க்ளீன் பண்ணும்போது ஈஸியாக வந்து பார்த்திங்கன்னா பளிச்சுன்னு வந்து மாற்றிடலாம். அதுக்கு வந்து ஒரு 2 to 3 spoon அளவுக்கு பேக்கிங் சோடா வந்து ஆட் பண்ணியிருக்கேன். இப்போ இந்த பேக்கிங் சோடா கூடயே வந்து பார்த்திங்கன்னா உப்பு கொஞ்சமாக வந்து அதையும் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு ஒயிட் கலர் கோல்கேட் பேஸ்ட்டாக இருந்தாலும் சரி, எந்த பேஸ்ட்டாக இருந்தாலும் நீங்கள் எடுத்துக்கலாம். அதை வந்து ஸ்பாஞ்சில் கொஞ்சமாக எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு இப்போ நல்லா வந்து அந்த சிங்க் ஃபுல்லாக வந்து ஸ்க்ரப் பண்ணி விடுங்க. ஸோ இந்த மாதிரி வீக்லி ஒன்ஸ் வந்து நீங்கள் பண்ணிட்டு வரும்போது உங்கள் சிங்க் வந்து அந்த உப்பு கரையினால டல்லாக இருக்கும் பாருங்கள், அது வந்து உங்களுக்கு நல்லா க்ளீனாக பளிச்சுன்னு மாறிடும். அது மட்டும் இல்லாமல் சிங்க் வந்து நல்லா ஒரு ஸ்மெல்லாக இருக்கும். சில சிங்க்கில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு மாதிரி அந்த ஹோல்ஸ்லேருந்து ட்ரைனேஜ் ஸ்மெல்லாம் வரும். இதில் நம்ம பேஸ்ட் போட்டு நம்ம வாஷ் பண்ணுறனால அந்த ஸ்மெல்லும் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு இருக்காது. கரப்பாம்பூச்சி பூச்சிலாம் கூட வரதா இருந்தாலும் அதுவும் வந்து உங்களுக்கு வராமல் இருக்கும். இப்போ வாஷ் பண்ணதுக்கப்புறம் எந்த அளவுக்கு பளிச்சுன்னு இருக்குன்னு சொல்லிட்டு பாருங்கள். கண்டிப்பாக இந்த டிப்பை ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்த டிப் என்னன்னு பார்க்கலாம். நம்ம சர்க்கரை இந்த மாதிரி கண்டெய்னரில் போட்டு ஸ்டோர் பண்ணி வைப்போம். சில சமயம் என்ன தான் வந்து நல்லா போட்டு ஸ்டோர் பண்ணி வச்சாலுமே அதில் வந்து எறும்பு வரும். ஸோ எறும்பு வராமல் இருக்கிறதுக்கு இந்த டிப்பை வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். 4 to 5 கிராம்பு வந்து போட்டுக்கோங்க. இந்த கிராம்பு ஸ்மெல்லுக்கு வந்து பார்த்திங்கன்னா எறும்பு வந்து வரவே வராது. அதே மாதிரி உங்கள் கண்டெய்னரும் வந்து பார்த்திங்கன்னா நல்லா ஏர் டைட்டாக இருக்கான்னு சொல்லிட்டு பார்த்துக்கோங்க. உங்கள் கண்டெய்னர் வந்து ஏர் டைட்டாக இல்லை அப்படின்னா இந்த டிப்பை வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம யூஸ் பண்ண ஏதாவது க்ராசரி ஐட்டம் கவர் இருக்கும்ல, சப்பாத்தி மாவு, மிளகாத்தூள் அந்த மாதிரி கவர் இருந்துச்சுன்னா எடுத்துக்கோங்க. அதை வந்து உங்கள் கண்டெய்னர் சைஸுக்கு ஏற்ற மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ நான் இங்கே வந்து சப்பாத்தி மாவு கவர் தான் எடுத்திருக்கேன். இப்போ இதை வந்து என் கண்டெய்னருக்கு ஏற்ற மாதிரி அதுக்கு சைஸ்க்கு ஏற்ற மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கிறேன். இப்போ இந்த கவரை நம்ம என்ன பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா, நம்ம க்ளோஸ் பண்ணுறதுக்கு முன்னாடி இந்த கவரை அந்த கண்டெய்னர் ஃபுல்லாக சுற்றி இந்த மாதிரி கவர் பண்ணிவிட்டு அதுக்கு மேலே நீங்கள் இந்த மூடியை வந்து போட்டு விடணும். இந்த மாதிரி போடும்போது உங்களுக்கு நல்ல ஏர் டைட் கண்டெய்னராக வந்து பார்த்திங்கன்னா மாறிடும். அப்படி மூடி லூஸாக இருந்தால் கூட இந்த மாதிரி பண்ணும்போது நல்லா டைட் ஆயிரும். இதனால எறும்பு போகிறதுக்கு எந்த ஒரு சான்ஸும் இல்லாமல் இருக்கும். ஸோ கண்டிப்பாக இந்த டிப்பும் ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்த டிப் என்னன்னு பார்க்கலாம். நம்ம வெங்காயம் தக்காளிலாம் சமையலுக்கு எடுத்து யூஸ் பண்ணிவிட்டு பாதி இந்த மாதிரி இருந்துச்சுன்னா அதை அப்படியே வந்து ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வைப்போம். அப்படி வச்சுட்டு நம்ம எடுத்து வந்து யூஸ் பண்ணக்கூடாது. அப்படியே நம்ம ஃப்ரிட்ஜில் வச்சாலும் அந்த வெங்காய ஸ்மெல் வந்து பார்த்திங்கன்னா ஃப்ரிட்ஜில் இருந்துக்கிட்டே இருக்கும். ஸோ அதுக்கான ஒரு சூப்பரான டிப் என்னன்னு பார்க்கலாம். இதுக்கு வந்து கடுகு எண்ணெய் வந்து எடுத்துக்கோங்க. இப்போ இந்த கடுகு எண்ணெயை வந்து நம்ம கட் பண்ணி வச்சுருக்க வெங்காயத்துலேயும் தக்காளிலையும் இந்த மாதிரி அப்ளை பண்ணி விட்டுக்கோங்க. இந்த மாதிரி லைட்டாக அப்ளை பண்ணிவிட்டு இதை வந்து ஒரு பாக்ஸில் போட்டு ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். நீங்கள் ஒரு கண்டெய்னரில் போட்டு ஸ்டோர் பண்ணி வைக்கும் போது உங்களுக்கு அந்த ஃப்ரிட்ஜில் வச்சாலும் எந்த ஒரு ஸ்மெல்லும் வராது. அதே சமயத்தில் நீங்கள் எத்தனை நாள் கழிஞ்சு எடுத்து இது யூஸ் பண்ணாலும் ரொம்பவே வந்து பார்த்திங்கன்னா ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். ஸோ கண்டிப்பாக இந்த டிப்பு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். எல்லோரும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த டிப் பிடிச்சிருந்துச்சுன்னா கண்டிப்பாக இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க.
அடுத்த டிப் என்னென்னு பார்க்கலாம். இந்த மாதிரி வெண்டைக்காய் காய்கறிலாம் நம்ம வந்து வாங்கி ஸ்டோர் பண்ணி வச்சுருப்போம். அது வாங்கும்போது ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு மாதிரி வதங்கி போன மாதிரி சுருங்கி போன மாதிரி இருக்கும். ஸோ அதுக்கு நம்மளுக்கு கட் பண்ணுறதுக்குமே வந்து கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். அது சமைச்சு சாப்பிட்டாலுமே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு அந்த அளவுக்கு வந்து டேஸ்ட் இருக்காது. ஸோ அதுக்கான ஒரு சூப்பரான டிப் என்னன்னு பார்க்கலாம். இப்போ அந்த வெண்டைக்காவை வந்து ஒரு அகலமான பாத்திரமோ பிளேட்லேயோ வந்து போட்டுக்கோங்க. போட்டுட்டு தண்ணி இந்த மாதிரி ஊற்றிக்கோங்க. அதை சுற்றி அந்த வெண்டைக்காய் சுற்றி படுற மாதிரி தண்ணியை வந்து போட்டுக்கோங்க. இந்த மாதிரி தண்ணி போட்டதுக்கப்புறம் நம்ம ஃப்ரிட்ஜில் வந்து ஐஸ் கட்டி கண்டிப்பாக எல்லாருமே வந்து இந்த சீசனில் வந்து வச்சுருப்போம். வெயில் அந்த அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா பயங்கரமாக அடிக்குது. ஸோ ஐஸ் கட்டியை வந்து ஒரு 10 ஐஸ் கட்டியை வந்து இந்த மாதிரி போட்டுருங்க. போட்டுட்டு இதை வந்து அப்படியே வந்து வச்சுருங்க கொஞ்ச நேரத்துக்கு. அந்த ஐஸ் கட்டி எல்லாம் கரைஞ்சி அந்த தண்ணியோட மிக்ஸ் ஆகணும். ஸோ அது வரைக்கும் நீங்கள் இதை அப்படியே வந்து விட்டுருங்க. இந்த டிப் வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவே எல்லாருக்குமே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். 100% வந்து பார்த்திங்கன்னா நல்லா ஒர்க் ஆகும். ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ இந்த ஐஸ் கட்டி எல்லாம் கரைஞ்சதுக்கப்புறம் நீங்கள் வாஷ் பண்ணிவிட்டு ஆஸ் யூஷுவல் எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ பாருங்கள் எந்த அளவுக்கு அந்த வெண்டைக்காய்லாம் வந்து ஃப்ரெஷ்ஷாக இருக்குன்னு சொல்லிட்டு. ஸோ இதுக்கப்புறம் உங்களுக்கு கட் பண்ணி எடுத்து யூஸ் பண்ணுறதுக்கும் ரொம்ப ஈஸியாக இருக்கும். சமைச்சாலும் வந்து பார்த்திங்கன்னா நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ உங்கள் வீட்லேயும் வந்து இந்த மாதிரி வெண்டைக்காய் வாங்கினதுக்கப்புறம் வதங்கி போயிருந்துச்சுன்னா கண்டிப்பாக இந்த டிப்பை வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வீடியோவில் நான் ஷேர் பண்ணி இந்த டிப்லேருந்து ஏதாவது ஒரு டிப் கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். அப்படி யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ் கூட ஷேர் பண்ணிக்கோங்க. மறக்காமல் நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங்.